இப்படி இருக்கும்போது இந்த பிள்ளைகளுக்கு மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்கறது இப்போ சகஜமாயிருச்சு பக்கத்து வீட்டு பிள்ளை வச்சுருக்கிறான் எங்களோட பிள்ளை வைக்காட்டி அவன்கிட்ட மனநிலை எப்படி இருக்கும் ஓகே மொபைல் ஃபோன் அந்த மொபைல் ஃபோன் உள்ளே போய் அவங்க என்ன செய்கிறாங்க என்ன பார்க்குறாங்கன்னு சொல்லி நாங்கள் அவதானிக்கிறதில்லை சிலர் பெற்றோர் அவதானிக்கிறாங்க சிலர் அவதானிக்கிறது இல்லை ஆனால் எட்டு வயது ஒரு பையன் சிறுவன் மொபைல் ஃபோனில் கேம் விளையாடி கொண்டிருக்கிறாரு அதே கேம் விளையாட்டலுக்கு அந்த கேம் விளையாட்டுக்கு அடிமையாகிய பக்கத்து வீட்டில் உள்ள பதிமூன்று வயது சிறுவன் வந்து அந்த கேமில் மிகுதியை நான் விளையாடுறன் என்று தாண்டு கேட்டிருக்காரு அல்லது ஒரு வீடியோ ஒன்று காட்டியிருக்காரு இந்த வீடியோவையும் கொஞ்சம் பார்க்கறது தானே கொடுக்க இல்லை அந்த எட்டு வயது சிறுவன் பதிமூன்று வயது சிறுவன் கூறிய ஆயுதத்தால் அந்த எட்டு வயது சிறுவனை குத்தியிருக்கிறார் இன்றைய மௌபிம பத்திரிகையில் செய்தி வெளியாகின்றது பார்க்கலாம் அங்குனுக்குள்ள பெலசென் தவத் சிசு கேதவா ஜங்கம வீடியோவா நொபென்வாய் தாத்துனே தர்வா அடே தர்வாட்டது வீடியோ ஒன்றை காட்ட மறுத்த எட்டு வயது சிறுவன் மீது பதின் மூன்று வயது சிறுவன் கத்தியால் குத்தி இருக்கிறார் கத்தியால் குத்திவிட்டு தலைமறை வாகி அந்த பதின் மூன்று வயது சிறுவன் நஞ்சருந்தி இருக்கிறார் இப்போது இருவரும் இருவேறு வைத்தியசாலைகளில் இருக்கின்றார்கள் ஒருவர் அம்மன் தோட்ட வைத்தியசாலையிலும் இன்னும் ஒருவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அடிமையாக இருக்கிறாங்க கேம் கேம் எந்த நேரமும் கேம் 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 விளையாட்டு வீடியோ கேம் அது மட்டும் இல்லாமல் வீடியோ கையடுக்க தொலைபேசியில் இணையத்தின் ஊடாக வருகின்ற வீடியோக்கள் எல்லாம் பார்க்குறது சரி யாரை குறை சொல்வது என்று தெரியாது பெற்றோர்களை குறை சொல்வதா அல்லது ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கு எனக்கு மொபைல் போன் வேணும் என்று கேட்கிற பிள்ளைகளை குறை சொல்வது